மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவி போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறு மீறீர்கள் கூர்வு கொடு தோழிலன் நந்த கோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியும் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே வரை தருவான் வாரூர் புகழ படிந்தல்லோ பவர்.
ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை. முப்பது பாடல்களை கொண்ட திருப்பாவை வைணவ சம்பிரதாயத்தில் கன்னி பெண்கள் நல்ல மணாளனை அடைய பெருமாளை பிரார்த்திக்கும் வழிமுறையாகும். மேலும் இந்த திருப்பாவை பாராயணத்தால் நாடு மிக்க வளம் பெறும். மார்கழி திங்கள் என்று துவங்கும் இந்த முதல் பாடலில் ஆண்டாள் நாச்சியார் ஆயர்பாடியில் வாழும் தன் தோழிகளை அதிகாலை நீராடி நாராயணனிடம் கண்ணபிரானிடம் பறையை பெற்றுக்கொண்டு நோன்பு செய்யச் செல்வோம் வாருங்கள் என்று அழைக்கிறாள். ஆண்டாள் அழைக்கிறாள், அழகுமிகு அணிகலன்கள் அணிந்த தோழியரே, வளம்மிக்க ஆயர்பாடியில் வாழும் செல்வ சிறுமிகளே, இந்த மதி நிறைந்த மார்கழி நன்னாளில் நாம் நீராடி பாவை நோன்பு செய்வோம். அதற்கு தேவையான பறை என்னும் வாத்தியத்தை ஆயர்பாடியில் கண்ணபிரானிடம் வேண்டி பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லும்போது கண்ணனை வர்ணிக்கிறாள். ஆயர்பாடியின் தலைவனான நந்தகோபன் தன்னுடைய கூரிய வேலால் யாருக்கும் எந்த துன்பமும் நேராமல் பாதுகாத்து வருகிறார். அவருடைய இல்லத்தரசியான அழகிய கண்களை உடைய யசோதையின் இளம் புதல்வனான கண்ணபிரான் இளம் சிங்கத்தை ஒத்த ஆற்றலை உடையவன், கரிய மேனியை உடையவன், சிவந்த கண்களை உடையவன். சூரியனின் பிரகாசமும் சந்திரனின் குளிர்ச்சியும் சேர்ந்த முக அழகை உடையவன். அந்த கண்ணபிரானை வேண்டி நாம் நோன்புக்கு தேவையான பறையை பெற்றுக்கொள்வோம். இந்த நோன்பு செய்வதால் நாடே செழித்து வளம் பெறும். நாட்டில் உள்ள அனைவரும் நம்மை போற்றி புகழ்வர். ஆதலால் நோன்பு செய்ய வாருங்கள் என்று அழைக்கிறாள்.
பறை என்னும் சொல்லுக்கு முக்தி என்ற பொருளும் உண்டு. எனவே ஆண்டாள் நாராயணனே நமக்கு பறை தரவல்லான், முக்தி தரவல்லான், எனவே அனைவரும் நாராயணனை போற்றி பணிவோம் என்று பக்தர்களை அழைப்பதாக பொருள் கொள்வோரும் உண்டு. ஓம் நமோ நாராயணாய.